அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் மக்களை வணங்கி மகிழ்கின்றேன். நேற்றைய பதிவின் தொடர்பாக இந்த தியானம், தவம், பயிற்சி இவைகளை பற்றி பேசினோம். அவைகளினால் ஏற்படுகின்ற விளைவுகளை பற்றி என்று கொஞ்சம் பார்ப்போம். இந்த சமய மதத்திலேயும் இந்த தியானம், தவம், முயற்சிகள் எல்லாம் நிறைய இருந்தன. அவைகளின் பலன் என்னவென்றால், அது மனோசக்தி. இந்த மனிதனுக்கு மட்டும் கிடைத்த ஒரு பெரும் சொத்து மனம். அதற்கு சக்தி உண்டு. அந்த மனோசக்தி வேலை செய்யும். அந்த மனோசக்தியின் பயனாகத்தான் எல்லாவற்றையும் நாம் கரணங்களுக்கு காணாததெல்லாம் காணுகின்றோம், செல்லாத இடங்களுக்கெல்லாம் செல்லுகின்றோம் அந்த மனத்தினால. அதற்கு மனோசக்தி என்று பெயர். அந்த மனோசக்தியினால நான் இங்கே இருந்துக்கிட்டே எங்க இங்கே லண்டன் கூட போகலாம், அமெரிக்காவுக்கு போகலாம், அதை பற்றி நான் இங்கே கண்டதை பார்க்கலாம், கேட்கலாம், அதை நினைக்கலாம். சேட்டலைட்ல நினைக்கிறது வேற, ஒரு உபகரணமும் இல்லாம மனதினாலேயே எல்லாவற்றிற்கும் அங்கேயே சென்று இருக்கிறதாக கற்பனை செய்து கொள்ளுகின்ற ஒரு ஆற்றல் மனிதனுக்கு மட்டும் உண்டு. அந்த மனோசக்தியை கற்பனாதி தெய்வங்களில், அதாவது கற்பனாதி அந்த தத்துவ தெய்வங்களிலே உச்சாடனம் செய்து அதிலேயே மனதை செலுத்தி ஒவ்வொரு சித்திக்கும் பத்து வருடம் பன்னிரெண்டு வருடம் பெரும் முயற்சி செய்து ஒரு சக்தியை பெறலாம். அந்த சக்தியின் பயன் என்ன என்று நம்ம இப்ப பார்க்கணும். அந்த சக்தியினுடைய பயன் அற்புத செயல்கள், சித்து அற்புத செயல்கள். இந்த அற்புத செயல்கள் என்பது இயற்கைக்கு மாறானது, மாறான இயல்பா நடக்கிறத விட மாத்தி செய்யுது. இப்ப மண்ணை பொண்ணாக்குறது, சின்னதை பெருசாக்குறது, பெருசை சின்னதாக்குறது, தன்னுடைய சித்துகளினால் மாற்றி செய்தல், இயற்கைக்கு மாறாக செய்தல் ஒன்று. அடுத்தது அதனால் என்ன வரும் என்றால் பெருமை வரும், மக்களை மயக்க முடியும், தன் வசப்படுத்த முடியும். இவைகளினாலே நாம் அந்த அகங்கார ஆணவ புகழ் நிலையிலேயே மயங்கி நிற்போம். அதனால் எந்த விதமான ஆன்ம லாபமும் வராது.
ஏதாவது ஒரு சிறிது புண்ணியம் சேர்ந்தாலும் பெரும்பாலும் பாவத்தைத்தான் சேர்க்க முடியாக அதிலே வரும். ஆகையினால அப்படிப்பட்ட சித்துகளால் முயன்று வீண்காலம் கழிக்க வேண்டாம் என்றுதான் ஐயா அந்த பிரச்சனைக்கு போக வேண்டாம்னு சொல்றார். இந்த மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு சில பயிற்சியை கொடுப்பாங்க. அது மனவளக்கலைன்னு கூட சொல்லுவாங்க. மனதை வளப்படுத்துகின்ற கலை. அதை ஒருநிலைப்படுத்துறது ஒரு அளவுக்கு படுத்தலாம், அதனால தவறு இல்லை. ஆனா நீ நீழ ஆழமா அதை கொண்டுட்டு போயிட்டோம்னா அங்க மனம் ரொம்ப அடங்கி போச்சுன்னா அறிவு வேலை செய்யாது, மூடங்காத்து போயிடும். அவங்களுக்கு எந்த சுய சிந்தனையுமே பெரும்பாலும் வராது. அப்படியே கமாண்டுக்கு மட்டும் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அது கொண்டு போய் விட்டுரும். அதையும் ஐயா சொல்றாங்க, மூடம் வந்து நேரிடும் என்று சொல்லி. ஆகையினாலேதான் அந்த விளையாட்டுகளிலே எல்லாம் நாம் செல்ல வேண்டியது இல்லை. நம்ம உண்மையான தெய்வத்தை கண்டுவிட்டோம், உண்மையான வழிமுறையை கண்டுவிட்டோம். அதனால் அந்த உண்மையான வழிமுறைக்கு செய்ய செல்லுகின்ற அந்த தியானம், அந்த தவம், அவைகளிலே நாம் சென்றால் ஆன்ம லாபத்தை அடையலாம். எதற்காக இந்த மனிதனுக்கு மனம் கொடுத்து பிறவி வந்ததோ அவன் மேன்மை அடைவதற்காக, முழு இறைநிலையை அடைவதற்காகத்தான் இந்த மனித பிறப்பு அருளப்பட்டது என்று ஐயா சொல்லுகிறார். அதை வீணா அடிச்சிட்டோம்னா திரும்ப திரும்ப இதுலேயே தான் அந்த பிறந்து பிறந்து பொய்க்கரியே பெற நினைத்து ஏமாந்தவர்கள் லிஸ்ட்ல தான் நாமளும் வந்துடும். ஆகையினால அந்த தவம், தியானம், பயிற்சி அது தேவையில்லை என்பதுதான் அந்த கருத்து. அப்ப எப்படிப்பட்ட நிலையிலே அந்த தவம் இருக்க வேண்டும், அந்த வழிபாடு இருக்க வேண்டும், அந்த தியானம் இருக்க வேண்டும் என்று ஐயா முறையா கொடுக்கிறாங்க. அதற்கு வழிபாட்டு முறைகளையும் வகுத்து கொடுத்துள்ளார்கள். ஆகையினால அந்த பொய்யான தவ நிலைகளிலேயும் தியான முறைகளிலேயும் சென்று மாட்டிக்கொள்ளாமல் நம் உண்மை நெறியான சன்மார்க்க வழியிலே இறைவனை எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி இறைவனை நம் உள்ளே கொண்டு வர வேண்டும், நம்முடைய அறியாமை இருள் எப்படி நீங்கும் என்பதற்கு நிறைய கொடுத்திருக்காங்கல்ல. ஒரு ஜாம நேரம் இந்த இகலோக லட்சியம் இல்லாமல் இறைவனை சிந்தித்து கொண்டிருந்தாலே நமக்கு அவன் பல வருஷங்கள் தவம் செய்கின்ற அந்த உஷ்ணம், சுத்த உஷ்ணம் நாம உடம்புல ஏற்படும்னு ஐயா கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஜாமங்கிறது மூணு மணி நேரம். அது படிச்சுக்கிட்டு தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறதும் இல்லை. தோத்திரம் பண்ணலாம், படிக்கலாம், இறைவனை சிந்தித்து கொண்டேயும் இருக்கலாம். இப்படிப்பட்ட தவம், இந்த தவம், இந்த தவத்தினுடைய நிலையை பற்றி நாளை காண்போம். அதனால இந்த நிலை நம்மை மேலேற்றுவாது. அந்த சமய மதங்களிலே கொடுக்கின்ற அந்த நிலை, அந்த கண்ணை திறந்து விடுறதெல்லாம் ஒண்ணும் திறந்து விட்டுறாது. அந்த நிலையை இறைவனை அந்த புருவ மத்தியின் வழியாக தன்னுள்ளே கொண்டு செலுத்துதல், அது சுன்மார்க்க சன்மார்க்க நிலை. அந்த சன்மார்க்க நிலையை தவம் பற்றி நாளை காண்போம். இது இன்றுடன் இதை இந்த நிலையை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.